தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சியாக வலம் வரும் பாமக தற்போது தந்தை மகன் இடையே அதிகார மோதலில் சிக்கி சிதறி வரும் நிலையில் இருவரும் தனித்தனியே பொதுக்குழு கூட்டங்களை அறிவித்துள்ளதால் கட்சி நிர்வாகிகள் குழப்பமடைந்துள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தின் அனைத்து கட்சிகளும் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டன. திமுக தொடங்கி அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக என அனைத்து கட்சிகளும் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்து விட்டன. கட்சி தலைவர்களும் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் நான் தான் பாமக தலைவர் என கூறி anbumani ramadoss முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இரண்டாம் கட்ட பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். தமிழகம் முழுவதும் 100 நாட்கள் இந்த சுற்றுப்பயணம் நடைபெறவுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, பாமகவில் நடக்கும் உட்கட்சி அதிகார மோதல் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சுணக்கமடைய செய்திருக்கிறது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் இருதரப்பு ஆதரவாளர்களும் போட்டி போட்டு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையகத்தை தைலாபுரத்திற்கு மாற்றுவதாக ramadoss அறிவித்தாலும் ஏற்கனவே இருந்த முகவரிதான் கட்சியின் அலுவலகமாக செயல்படும் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்திருக்கிறது. இவ்வாறாக நீயா நானா போட்டி சூழலில் தந்தை ராமதாசும் மகன் anbumani யும் மாறி மாறி பொதுக்குழுவை கூட்டும் அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருப்பது மோதல் சூழலின் உச்சமாக அமைந்துள்ளது. இது தொடர்பாக பாமக தலைமை நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாமக நிறுவனர் மற்றும் தலைவர் ramadoss உத்தரவுப்படி திண்டிவனம் புதுச்சேரி செல்லும் வழியில் உள்ள பாட்டானூர் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக அறிவிப்பில் கூறப்பட்டிருந்தது. இதற்கு போட்டியாக களத்தில் குதித்துள்ள anbumani, நீங்கள் 17ஆம் தேதிதானே பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறீர்கள், நான் ஒரு வாரம் முன்னதாக பொதுக்குழு கூட்டம் நடத்தி காட்டுகிறேன் என்ற குறிக்கோளில் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக anbumani மற்றும் பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் வரும் 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு மாமல்லபுரத்தில் உள்ள கான்ஃபுளுயன்ஸ் அரங்கில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இரு தரப்பில் எந்த பக்கம் செல்வது என தெரியாமல் பாமக நிர்வாகிகள் தவித்து வருகின்றனர். தந்தை மகன் இடையேயான பிரச்சினை விரைவில் தீரும் என GK மணி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் ஆரம்பத்தில் ஆருடம் தெரிவித்தாலும் தற்போது இந்த மோதல் உச்சத்தை எட்டியுள்ளதாகவே தெரிகிறது. பாமகவை பொறுத்தவரை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் 3 ஆண்டுகள் மட்டுமே அந்த பதவியில் நீடிப்பார். அதன்படி anbumani யின் பதவிக்காலம் கடந்த மே மாதமே முடிவுற்றது. இதனால் சட்டப்படி தற்போது பாமகவின் தலைவர் கிடையாது என்பதே உண்மை. இந்த நிலையில்தான் பொதுக்குழு கூட்டம் மூலம் தன்னையே தலைவராக அறிவித்துக் கொள்ள ramadoss திட்டமிட்டதாக தெரிகிறது. அதனை உணர்ந்தே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே anbumani பொதுக்குழு கூட்டத்தை அறிவித்துள்ளார். அதன் வாயிலாக கட்சி நிர்வாகிகளால் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தலைவர் பதவியை பெற anbumani தீவிரம் காட்டி வருகிறார் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.